பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானோருக்கு மகிமை உண்டாவதாக. ஹாய் சில்ட்ரன்ஸ், இந்த வருஷம் வெக்கேஷ்னல் கிட்ஸ் கேம்புக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி, ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை ஸ்ட்ராங்காக்குற மாதிரி ஒரு புதிய தீமோடு இந்த வருஷம் விகேசி அறிமுகமாகுது. இந்த தீமை ரெவரண்ட் ஃபாதர் ஜான் ஆக்ஷன் ஐயா உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறாங்க. என்ன தீமுன்னு பார்க்கலாமா? வாங்க.
திரியேக தேவன் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 2025ஆம் ஆண்டு வொகேஷன் கிட்ஸ் கேம்ப்புக்கு உங்கள் எல்லாரையும், சின்ன பிள்ளைங்க உங்கள் எல்லாரையும் நான் உங்களை வருக வருக என நான் வரவேற்கிறேன். இந்த ஆண்டு நமக்கு பேழைக்குள் வா என்கிற கருப்பொருளோடு அண்ணமார், அக்காமார் மற்றும் அநேக தேவனுடைய பிள்ளைகள் இணைந்து ஒளி ஒளி நாடாவே உங்களுக்காக வெளியாக்கியிருக்கிறாங்க. குறிப்பாக பேழைக்குள் வா என்பது கிறிஸ்துவுக்குள் வா, பேழைக்குள் வா என்பது கர்த்தருடைய திருச்சபைக்குள் வா என்கிற தலைப்போடு கூட அநேக பாடங்களும் வசனங்களும் கதைகளும் உங்களுக்கு எடுத்துரைக்கப்படுகின்றன. நல்ல ஒரு சிந்தையோடு கூட, புத்துணர்ச்சியோடு கூட இந்த ஆண்டு வொகேஷன் கிட்ஸ் கேம்ப்குள் நாம் பிரவேசிப்போமா? தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? என் கூட சேர்ந்து ஜெபிங்க. பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆமேன். திரிக தெய்வமே, உம்முடைய திரு சமூகத்தில் இந்த ஆண்டு பேழைக்குள் வா என்கிற தலைப்போடு கூட ஆரம்பிக்கிற இந்த சிறுவர் ஊழியத்தை நீர் ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பேழைக்குள் வா என்கிற அந்த தலைப்பு, இந்த பாடல்களை கேட்கிற ஒவ்வொருவரும் கிறிஸ்துவாகி உன் பேழைக்குள் கடந்து வருவதற்கு நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பாதத்தில் கெஞ்சி ஜெபிக்கிறோம். இதன் நிமித்தம் கிறிஸ்துனுடைய அன்பும் கிறிஸ்துனுடைய சுவிசேஷமும் ஒவ்வொருடைய சிறுவருடைய இருதயத்தில் பதிய என் தேவன் கிருபை பாராட்டி அருளும். உம்முடைய பிரசன்னம் இருந்து வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். திரியேக தேவன் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் வேண்டிக் கேட்கிறோம் எங்கள் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோவா பேழைக்குள்ளிருந்து காக்கப்பட்டது போல நாமும் ஆலயத்துக்கு சென்றால் காக்கப்படுவோம். இதை குறித்தான பாடலை பார்க்கலாம் வாங்க.
வந்தாச்சு வந்தாச்சு, பேழை ஏறும் நேரம் வந்தாச்சு. வந்தாச்சு வந்தாச்சு, விகேசி வந்து சேர்ந்தாச்சு. வந்தாச்சு வந்தாச்சு, பேழை ஏறும் நேரம் வந்தாச்சு. வந்தாச்சு வந்தாச்சு, விகேசி வந்து சேர்ந்தாச்சு. பேழைக்குள் ஏறி வந்தா பாதுகாப்பு உனக்கு உண்டு. இயேசுவிடம் ஓடி வந்தா வாழ்வில் எப்போதும் வெற்றி உண்டு. பேழைக்குள் ஏறி வந்தா பாதுகாப்பு உனக்கு உண்டு. இயேசுவிடம் ஓடி வந்தா வாழ்வில் எப்போதும் வெற்றி உண்டு. வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, பேழையேறும் நேரம் வந்தாச்சு. வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, விகேசி வந்து சேர்ந்தாச்சு. வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, பேழையேறும் நேரம் வந்தாச்சு. வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, விகேசி வந்து சேர்ந்தாச்சு. பலே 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 பலே.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் பேழை பேழைன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க தானே? வாங்க என் கூட நம்ம சேர்ந்து எல்லாரும் பேழைக்கு போகலாம்.
வாங்க வாங்க ஓடி வாங்க பேழைக்குள்ள ஏறி வாங்க, வாங்க வாங்க ஓடி வாங்க பேழைக்குள்ள ஏறி வாங்க. நோவா தாத்தா கீழ்ப்படிஞ்சாரு, பேழையை தான் செய்து வைத்தாரு. நோவா தாத்தா செவி கொடுத்தாரு, பேழையை தான் செய்து வைத்தாரே. தானா நானா தனநானா தானா நானா தனநானா தானா நானா தனநானா தானா நானா தனநானா. வாங்க வாங்க ஓடி வாங்க இயேசுவிடம் சேர வாங்க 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 ஓடி வாங்க இயேசுவிடம் சேர வாங்க. நீயும் நானும் கீழ்ப்படிந்து தினமும் இயேசுவை துதிக்கணுமே. நீயும் நானும் கீழ்ப்படிந்து தினமும் இயேசுவை உயர்த்தணுமே. தானா நானா தனநானா தானா நானா தனநானா தானா நானா தனநானா தானா நானா தனநானா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீல்ஸா இல்லை ரியலா பாப்போமா? வாங்க.
ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜும் ஜும். ரீலு ரீலு ரீலை பார்த்து ரீல்ஸு நானும் போட்டு ரியலை விட்டு விட்டேன், நான் ரியலை விட்டு விட்டேன். ரீலு ரீலு ரீலை பார்த்து ரீல்ஸு நானும் போட்டு ரியலை விட்டு விட்டேன், நான் ரியலை விட்டு விட்டேன். ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜும் ஜும். அப்டேட்டு பண்ண போய் அப்செட் ஆகி நின்று ஆலயத்தை விட்டு விட்டேன், நான் ஆலயத்தை விட்டு விட்டேன். அப்டேட்டு பண்ண போய் அப்செட் ஆகி நின்று ஆலயத்தை விட்டு விட்டேன், நான் ஆலயத்தை விட்டு விட்டேன். ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜும் ஜும். அன்பை தேடி வந்து மன்னிப்ப தேடி வந்து தேவனிடம் பெற்று கொண்டேன், நான் தேவனிடம் பெற்றுக்கொண்டே. அன்பை தேடி வந்து மன்னிப்ப தேடி வந்து தேவனிடம் பெற்றுக்கொண்டே. நான் தேவனிடம் பெற்றுக்கொண்டே. ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் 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 ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜுமுக்கா ஜும் ஜும் ஜும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம் ஏசப்பா செய்த அற்புதத்தை நம் பாடல் வழியா பார்ப்போமா? வாங்க.
தயாரே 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 தயாரே. அற்புதம் அற்புதம் இயேசு செய்த அற்புதம், அற்புதம் அற்புதம் இயேசு செய்த அற்புதம், அற்புதம் அற்புதம் இயேசு செய்த அற்புதம், அற்புதம் அற்புதம் இயேசு செய்த அற்புதம். குருடனை பார்க்க வைத்தீர், செவிடனை கேட்க வைத்தீர், மூடவனை நடக்க வைத்தீர், மரித்தவனை எழுப்பி விட்டீர். குருடனை பார்க்க வைத்தீர், செவிடனை கேட்க வைத்தீர், மூடவனை நடக்க வைத்தீர், மரித்தவனை எழுப்பி விட்டீர். இயேசு செய்த அற்புதம் தம்பி, இயேசு செய்த அற்புதம், இயேசு செய்த அற்புதம் தங்கை, இயேசு செய்த அற்புதம். தயாரே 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 தயாரே.
പിതാവിനും പുത്രനും പരിശുദ്ധ റൂഹായിക്കും സ്തുതി. ആമേൻ. എനിക്ക് വാത്സല്യമുള്ള കുഞ്ഞുങ്ങളെ, ഈ വർഷവും നിങ്ങൾക്ക് VKCയിൽ പങ്കുകൊള്ളുവാനും ദൈവത്തിൻ്റെ വചനം കഥകൾ കൂടി പാട്ടുകൾ കൂടെയൊക്കെ പാടി ദൈവത്തെ മഹത്വപ്പെടുത്തുവാൻ ദൈവം നമുക്കെല്ലാവർക്കും നല്ല അവസരം നൽകി. അതിന് ഞാൻ ദൈവത്തിന് നന്ദി പറയുന്നു. നിങ്ങളായി കേട്ട കാര്യങ്ങൾ, പഠിച്ച കാര്യങ്ങളൊക്കെ അത് നന്നായി മനസ്സിലാക്കി നല്ല കുഞ്ഞുങ്ങളായി വളർന്നു വരണം.
ദൈവം നിങ്ങളെ അനുഗ്രഹിക്കട്ടെ, നിങ്ങളെ സഹായിക്കട്ടെ, നിങ്ങളോട് കൂടെ ഇരിക്കട്ടെ. ദൈവം നിങ്ങൾക്കെല്ലാവർക്കും ബുദ്ധിജ്ഞാനം നൽകട്ടെ. നല്ല കുഞ്ഞുങ്ങളെ വളരുവാൻ ദൈവം നിങ്ങളെല്ലാവരെയും സഹായിക്കട്ടെ. ഈ സമയത്ത് എല്ലാവർക്കും എഴുന്നേറ്റ് നിൽക്കാം. ഞാൻ നിങ്ങൾക്ക് വേണ്ടി പ്രാർത്ഥിക്കാം. ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന ഞങ്ങളുടെ ദൈവമായ കർത്താവേ, നല്ല അവസരത്തിനായി ഞങ്ങൾ നന്ദി പറയുന്നു. ഈ വർഷവും ഞങ്ങൾക്ക് കുഞ്ഞുങ്ങളോട് അങ്ങയുടെ കാര്യത്തെക്കുറിച്ച് പറഞ്ഞു കൊടുക്കുവാൻ ദൈവം ഞങ്ങളെ ഇടയാക്കിയതിനായി ഞങ്ങൾ നന്ദി പറയുന്നു. കർത്താവെ, ഈ ഓരോ കുഞ്ഞുങ്ങളെയും ഞങ്ങളുടെ കരങ്ങളിലേക്ക് ഏൽപ്പിച്ച് പ്രാർത്ഥിക്കുന്നു. അവർ കേട്ടതായ കാര്യങ്ങൾ, പഠിച്ചതായ കാര്യങ്ങൾ അതൊക്കെ ഓർമ്മയിൽ വയ്ക്കുവാനും അതനുസരിച്ച് ജീവിക്കുവാനും ദൈവം ഇവർക്കെല്ലാവർക്കും കൃപ നൽകണമേ എന്ന് ഞങ്ങൾ നിന്നോട് ഈ സമയത്ത് പ്രാർത്ഥിക്കുന്നു. കർത്താവെ, അവരുടെ ജീവിതത്തിൽ നൽകിയിരിക്കുന്ന എല്ലാ നല്ല നന്മകൾക്കായി നന്ദി പറയുന്നു. അവരുടെ മാതാപിതാക്കന്മാരെ ഓർത്ത് പ്രാർത്ഥിക്കുന്നു, ദൈവം അനുഗ്രഹിക്കണമേ. ടീച്ചേഴ്സിനെ ഓർത്ത് പ്രാർത്ഥിക്കുന്നു, ദൈവം സഹായിക്കണമേ. എല്ലാവരെയും നീ അനുഗ്രഹിച്ചതിനായി നന്ദി പറയുന്നു. ശിശുക്കളെ എൻ്റെ അടുക്കൽ വരുവാൻ വിടുവിൻ, അവരെ തടയരുത്, സ്വർഗരാജ്യം ഇങ്ങനെയുള്ളവരുടേതാകുന്നുവല്ലോ എന്ന് പറഞ്ഞ കർത്താവെ, ഈ കുഞ്ഞുങ്ങളെ എല്ലാം അങ്ങയുടെ കരങ്ങളിലേക്ക് സമർപ്പിച്ച് പ്രാർത്ഥിക്കുന്നു. ദൈവം അവരെല്ലാവരെയും അനുഗ്രഹിക്കണമേ. കർത്താവെ, പ്രാർത്ഥിക്കുന്നു. ഈ കുഞ്ഞുങ്ങളിൽ ചിലർ വളരുമ്പോൾ സുവിശേഷ വേല ചെയ്യുവാനായിട്ട് അവരെ പ്രാപ്തരാക്കണമേ, ഒരുക്കണമേ. അതിനനുസരിച്ചുള്ള ചിന്തകളൊക്കെ അവരുടെ ഹൃദയത്തിൽ നൽകി കൊടുക്കണമേ എന്നിട്ട് സമയത്ത് പ്രാർത്ഥിക്കുന്നു. ഈ കുഞ്ഞുങ്ങളൊക്കെയും നല്ലവരായി വളർന്നു മാതാപിതാക്കന്മാർക്ക് അടങ്ങിയിരുന്നു, ഗുരുക്കന്മാർക്ക് അടങ്ങിയിരുന്നു കർത്താവെ ജീവിപ്പാൻ ദൈവം സഹായിക്കണമേ. അനുസരണമുള്ള കുഞ്ഞുങ്ങളായി, സ്നേഹമുള്ള കുഞ്ഞുങ്ങളായി, ദൈവസ്നേഹം നിറഞ്ഞ കുഞ്ഞുങ്ങളായി തീരുവാൻ അവരെല്ലാവരെയും അനുഗ്രഹിക്കണമേ എന്ന് പ്രാർത്ഥിക്കുന്നു. ഒരിക്കൽ കൂടെ കർത്താവെ, എൻ്റെ മക്കളെ ഞങ്ങളുടെ കരങ്ങളിലേക്ക് വെച്ച് പ്രാർത്ഥിക്കുന്നു. ദൈവം അവരെ അനുഗ്രഹിച്ച് അവരെ സഹായിക്കണമേ. സകലവിധ നന്മകളാലും അവരെ അനുഗ്രഹിക്കണമേ. പിതാവിൻ്റെയും പുത്രന്റെയും പരിശുദ്ധാത്മാവിന്റെ നാമത്തിൽ എൻ്റെ കുഞ്ഞുങ്ങളെ അനുഗ്രഹിച്ച് പ്രാർത്ഥിക്കുന്നു. പ്രാർത്ഥന കേട്ടിരിക്കാൻ നന്ദി പറയുന്നു. പിതാവിൻ്റെയും പുത്രന്റെയും പരിശുദ്ധാത്മാവിന്റെയും നാമത്തിൽ തന്നെ ആമേൻ. പിതാവായ ദൈവത്തിന്റെ സ്നേഹവും പുത്രനാകുന്ന യേശുക്രിസ്തുവിന്റെ കൃപയും ആശ്വസിപ്പിക്കുന്ന പരിശുദ്ധാത്മാവിന്റെ സഹവാസം കൂട്ടായ്മയും എനിക്ക് വാത്സല്യമുള്ള കുഞ്ഞുങ്ങളെ നിങ്ങളെല്ലാവരുടെ മേലും ഇന്നും എന്നേക്ക് എപ്പോഴും ഉണ്ടായിരിക്കുമാറാകട്ടെ. ആമേൻ.